அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியரிடம் அத்துமீறி செயற்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் வைத்தியரிடமிருந்து எடுத்துச் சென்ற கையடக்க தொலைபேசியை தேடுவதற்காக கல்நேவ பிரதேசத்துள்ள சந்தேக நபரின் வீட்டை போலீசார் சோதனைக்குட்படுத்தினர். அதன்போது பையொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டொன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தது.
සමහරට තනි වෛද්‍යවරිය පර්යන්ත රෝහල් පර්යන්ත වෛද්‍ය මධ්‍යස්ථානවල මේ සෞඛ්‍ය සේවාව පවත්වාගෙන යනවා. එතකොට ඔවුන් තමන්ගේ ජීවිතය අවදානමකට ලක් කරලා තමන් ආරක්ෂාව සම්බන්ධයෙන් කිසිම ඒ සම්බන්ධයෙන් සිතා බලන්නේ නැතුව පවා මේ සෞඛ්‍ය සේවාව නැත්නම් රෝගී සත්කාර සේවාව පවත්වා ගන්න අවශ්‍ය මැදිහත් වීම කරනවා.
சில வேளை தனியாக பெண் வைத்தியர்கள் வைத்தியசாலை கட்டமைப்புகள் வைத்திய மத்திய நிலையங்களில் சுகாதார சேவைகளை முன்னெடுத்து செல்கின்றனர். அவர்கள் தமது உயிர் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தமது பாதுகாப்பு தொடர்பில் சிந்திக்காது இந்த சுகாதார சேவை அல்லது இந்த நோயாளர்களுக்கான சிகிச்சைகளை முன்னெடுப்பதற்காக உரிய வகையில் செயற்படுகின்றனர்.
නමුත් මේ සිද්ධිය හරහා ඔවුන් ලොකු කම්පනයකට පත් වුණා. මේ හරහා මෙවන් ප්‍රවණතාවක් ඉදිරියේදී නිර්මාණය වෙන්න ගත්තොත් මේ ආරක්ෂාව සම්බන්ධ කිසිම පහසුකමක් නැති තැන්වල පවා වෛද්‍යවරියන් රඳවගෙන පැය විසිහතරේ දිවා රාත්‍රී සේවා මුරයන් පවත්වා ගන්නේ කෙසේද කියන ගැටලුව සෞඛ්‍ය අංශ විදියට නැත්නම් රජයේ වෛද්‍යධාරීන්ගේ සංගමය විදියට මේ ගැන අපිට විශාල කතිකාවතක් පටන් ගත්තා.
இந்த சம்பவத்தினூடாக அவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனூடாக இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் அதிகரிக்குமாக இருந்தால் பாதுகாப்பு வசதிகள் இல்லாத இடத்தில் பெண் வைத்தியர்களை கொண்டு இரவு பகல் என இருபத்தி நான்கு மணித்தியால கடமையை முன்னெடுப்பது எவ்வாறு என்ற பிரச்சினை சுகாதாரத்துறை என்ற அடிப்படையில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு பெரும் பிரச்சினை. இந்த சம்பவம் பதிவானதிலிருந்து ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் ஆகியோர் வைத்திய அதிகாரிகள் சங்கத்துடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தினர்.
ඉතින් අපි එහිදී විශේෂයෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා අතිගරු ජනාධිපතිතුමා මෙම සිද්ධිය වාර්තා වූ මොහොතේ සිට, ඒ වගේම ගරු සෞඛ්‍ය අමාත්‍යවරයා වෛද්‍ය නලින්ද ජයතිස්ස මැතිතුමා මේ සිද්ධිය වාර්තා වූ මුල මොහොතේ සිටම රජයේ වෛද්‍යධාරීන්ගේ සංගමය සමග දිගින් දිගටම සාකච්ඡා කරා.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு வைத்தியசாலையின் நிலைமை மற்றும் அங்குள்ள குறைபாடுகளை கலந்துரையாடினர். இதனூடாக ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சரின் அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் தலையீட்டை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற அடிப்படையில் பாராட்டு தெரிவிக்கின்றோம்.
අනුරාධපුර ශික්ෂණ රෝහලට නිරීක්ෂණ චාරිකාවක් සිදු කළා. ඒ රෝහල එතුමන්ලා මේ සඳහා කරන ලද සාධනීය මැදිහත් වීම රජයේ වෛද්‍යධාරීන්ගේ සංගමය විදියට අපි බෙහෙවින්ම ප්‍රශංසාවට ඇගයීමට ලක් කරනවා.
මේ සමස්ත ක්‍රියාවලියේදී ගරු පොලිස්පතිතුමා ප්‍රමුඛ සමස්ත පොලිස් නිලධාරීගේ දායකත්වය සහ ඔවුන් ලබා දුන්නු සහයෝගය අපි මේ මොහොතේදී අනිවාර්යෙන් අගය කරන්න ඕනේ.
இந்த ஒட்டுமொத்த செயற்பாட்டின் போது போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளின் பங்களிப்பை நாம் பாராட்டுகின்றோம்.
විශේෂයෙන් අපි මේ සිදුවීමේදී පළවෙනි දවසේදීම අපි මේ රටේ මාධ්‍යයෙන්, මේ රටේ ජනමාධ්‍යයෙන්, මේ රටේ සමාජ මාධ්‍යයෙන් ඉල්ලපු කාරණයක් තමයි මේ සිදුවීමට මුහුණ දුන් වෛද්‍යවරියගේ අනන්‍යතාවයට, ඇගේ පෞද්ගලිකත්වයට කිසිදු විදිහකින් හානි වන පරිදි තමන්ගේ මාධ්‍ය භාවිතාව සිදු කිරීමෙන් වළකින්න කියන ගෞරවනීය ඉල්ලීම.
இந்த சம்பவம் இடம்பெற்ற முதல் நாளில் ஊடகங்களிடமும் சமூக வலைத்தள பயன்பாட்டாளர்களிடமும் கோரிய விடயம்தான் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட பெண் வைத்தியருக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் தமது ஊடக செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டாம் என்ற கௌரவமான கோரிக்கையை முன்வைத்தோம். இதுவரை நாட்டின் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் எமது கோரிக்கையை ஏற்று பொறுப்புணர்வுடன் செயற்பட்டுள்ளன.
අපි ස්තුතිවන්ත වෙනවා මේ වනතුරු මේ රටේ ජනමාධ්‍ය, මේ රටේ සමාජ මාධ්‍ය ඒ වගකීම් අපේ අපි කරපු ඉල්ලීමට වගකීම් සහගත විදිහට ප්‍රතිචාර දක්වලා තියෙනවා.
இந்த சம்பவத்தினூடாக எம் அனைவருக்கும் புதிய ஆரம்பம் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒரு பக்கம் எமது சமூக கட்டமைப்பில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், நாடு சமூகம் என்ற அடிப்படையில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் முடிந்துள்ளது.
මේ සිදුවීමට අදාළ අපි විශ්වාස කරනවා මේ සිදුවීම හරහා අපි හැමදෙනාටම අලුත් කාන්තාවට තියෙන ආරක්ෂාව තහවුරු කරන්න, අනිත් පැත්තෙන් රටක් සමාජයක් විදිහට අපේ කාන්තාවට මේ සමාජය ඇතුලේ තියෙන ආරක්ෂාව තහවුරු කිරීම සම්බන්ධයෙන්.